நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். பேச்சில் அவனை அடித்து கொள்ள ஆளே இல்லை. அவன் அவ்வளவு அழகாக பேசுவான். பேச்சில் அவனை யாராலும் மிஞ்ச முடியாது. அவ்வளவு தெளிவாக என்ன பேசணுமோ என்ன செய்யணுமோ அது சரியாக பேசுவான். ஆனால் அவன் பேச்சில் காட்டுற அந்த சாமர்த்தியத்தை செயல்பாடில் காட்டுறதில்லை. அவன் பேச்சு மட்டும்தான், ஆனால் செயலில் ஒன்றுமே இல்லை. ஏன்னாக்கா அவன் என்ன பண்ணுறான், என்னால் முடியும் முடியும் என்று சொல்லி அவன் அவனையே நம்பி நம்பி எதையும் சரியாக செய்யாமல் தான் போய்விடுறான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு அதிகமான நேரத்தில் நாம் கூட அப்படி தான் இருக்கிறோம். பேச்சில் என்னால் முடியும், நான் செய்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி சொல்லலாம். ஆனால் நாம் நம்மை நம்பி நாம் செய்கிற பொழுது, நம்மை நம்பி நாம் முழு ஈடுபாடோடு செயல்படுகிற பொழுது நம்மால் எதையும் முழுவதுமாக செய்ய முடியாமல் போய்விடுகிறது, தோல்வியுற்று விடுகிறோம். ஏனென்றால் நாம் நம்மை நாமே நம்முடைய பலத்தை நம்புகிறோம், நம்ம சக்தியை நாம் நம்புகிறோம். அதனால தான் என்ன ஆகுது, தோல்வி நமக்கு வருகிறது. ஆனால் நாம் நம்மை நம்பாமல், நம்முடைய பலத்தின் மீது நம்பிக்கை வைக்காமல் மனம் திரும்பி கடவுளிடத்துல நம்பிக்கை வைக்கிற பொழுது, இயேசு ஆண்டவரை விசுவாசித்து அவருக்குள்ளாக வாழுகிற பொழுது எல்லாவற்றையும் செய்வதற்கு இயேசு ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரை நம்பி நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் கூட இயேசு ஆண்டவர் அதிலே நமக்கு வெற்றியை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அப்போ நாம் பேச்சில் மட்டும் வீரர்களாக இல்லாமல் செயல்பாடிலும் வீரர்களாக இருக்க வேண்டும். அப்படி நாம் செயலிலே வீரர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசு ஆண்டவருடைய உதவி நமக்கு வேண்டும். இயேசு ஆண்டவருடைய ஒத்தாசை நமக்கு இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது. இயேசு ஆண்டவருடைய ஒத்தாசை நமக்கு இல்லை என்றால் நம்மால் செயலிலே வீரர்களாக இருக்க முடியாது. மாறாக வார்த்தையினால் மட்டுமே வீரர்களாக இருக்க முடியும். இன்றைக்கு நாம் எதிலே வீரர்களாய் இருப்போம்? வார்த்தையிலா செயலிலா? வார்த்தையில் என்றால் நம்முடைய பலத்தை நாம் நம்பலாம், ஆனால் அதனுடைய பலன் ஒன்றுமே இருக்காது. ஆனால் செயலிலே நாம் வீரர்களாய் இருந்தால் எல்லாவற்றிலும் நம்மால் வெற்றி கொள்ள முடியும். அப்போ அப்படிப்பட்ட எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய, எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடிய வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்றால் இயேசுவை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். இயேசுவிலே நம்பிக்கை வைத்து அவருக்குள்ளாக வாழ வேண்டும். நம்முடைய பலத்தை, நம்முடைய சக்தியை நாம் எண்ணாமல் கடவுள் மீது நாம் நம்பிக்கையிலே விசுவாசத்திலே நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் வேதம் இப்படியாக சொல்கிறது. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி இப்படியாக சொல்கிறது.
நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். அமைதியும் நம்பிக்கையுமே உங்களுக்கு பலமாகும் என்றார். என கண்பானவர்களே, நாம் இந்த வார்த்தைப்படியாக பார்க்கிற பொழுது நாம் மனம் திரும்ப வேண்டும். நம்முடைய பலத்தின் மீது, நம்முடைய சக்தியின் மீது நாம் நம்பிக்கை வைக்காமல் கடவுள் இயேசு ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். அவரில் நாம் விசுவாசம் வைத்து அவருக்குள்ளாக நாம் ஜீவிக்கிற பொழுது அவர் நம்மை ரட்சிக்கிறார். அடுத்ததாக நாம் அவரை பற்றும் நம்பிக்கையில் பொறுமையோடு அமைதியாக அந்த நம்பிக்கையில் நாம் நிலைத்திருக்கிற பொழுது அதுவே நமக்கு பலமாகுகிறது. அதன் வழியாக கிறிஸ்து நம்மை கொண்டு எல்லாவற்றையும் செய்கிறார். இந்த வார்த்தையின் வெளிச்சத்தில் நாம் கிறிஸ்துவை பற்றும் நம்பிக்கையில் அமைதியோடு நாம் தொடர்ந்து வாழ்ந்து அவர் கொடுக்கிற பலத்தினால எல்லாவற்றிலும் வெற்றி பெற தூய ஆவியானவர் நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமீன்.